அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் மிதுன ராசி ஆடி மாத பலன், ஆவணி மாத பலன், புரட்டாசி. அதாவது பார்த்திங்கன்னா July to August, August to September, September to October, இந்த டைம் பீரியடில் மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ரொம்ப முக்கியமாக ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு இந்த சூரியன் மிதுனத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் ரெண்டில் இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சியால் பெரிய அளவில் பணம் வரவு, பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலை, இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே வரப்போகுது. அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால திருமணம், பண வரவு, தொழில் வாய்ப்புகள், இப்படி நிறைய நல்ல மாற்றங்கள் எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஆடி மாதத்தில் சூரியன் மிதுனத்துக்கு ரெண்டாவது வீடு சந்திரனோட வீட்டில் இருக்கார். சந்திரனோட வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. மிக முக்கியமாக உங்களை விட்டுட்டு போனவங்களாம் திரும்ப வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது நல்லதா கெட்டதா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணணும் ரொம்ப முக்கியமாக. ஏன்னா குரு விரயத்தில் இருக்கிறாரு. கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு கொடுத்துட்ருக்கு. நண்பர்களிடையும் கருத்து வேறுபாடு கொடுத்துட்ருக்கு. யார் கூடயும் நிரந்தரமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உறவுகள் எதுவுமே நிலையாக இருக்க விட மாட்டுது. இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தொடர்ச்சியாக மரம் செடி கொடிகளில் சர்க்கரை கலந்த பச்சரிசியை போடுங்கள். எறும்பு சாப்பிட்டாலே சனியின் தாக்கங்கள் குறையும். சனி வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி, பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனாலும் எட்டுக்குரிய கிரகமும் வேலை செஞ்சிட்ருக்கு. வெளியாட்களும் சனி தான். அப்போ வந்து ஏதோ ஒரு விரக்தி தன்மை, வெறுப்புத்தன்மை நீங்கள் வெளிப்படுத்த வைத்து கொண்டே இருக்கும். முடிந்தவரை யார் மீதும் வெறுப்பை விதைக்க வேண்டாம், கோவப்பட வேண்டாம். எல்லாத்தையும் நிதானமாக கையாளுங்கள். வரும்போது எதுவும் கொண்டு வரவில்லை, போகும்போதும் எதையும் கொண்டு போக போவதில்லை. அதேபோல் குருவும் சந்திரனும், சந்திரன் ரெண்டுக்குரியவர், அந்த நட்சத்திர சாரத்தில் தான் குரு அமர்ந்திருக்கிறார். எதை தொட்டாலும் விரயம், ஏமாற்றம். ரெண்டாவது குழந்தை சார்ந்த விஷயங்களால் தொந்தரவுகள், தொழில் வேலை விஷயங்களில் தொந்தரவுகள், இது எல்லாமே குரு கொடுத்துட்ருக்கிறார். சூரியன் எப்படி உங்களுக்கு பாசிட்டிவாக நல்ல பலனை கொடுக்குறாரோ, குரு உங்களுக்கு விரயத்தை கொடுத்துட்ருக்காரு. இதோடைய தன்மையை முழுமையாக விலகுவதற்கு முடிந்தவரை வெளியாட்களிடம் கத்தி கத்தி பேசுவதோ, ரொம்ப விமர்சனமாக மற்றவர்களை விமர்சனம் பண்ணுவதோ போன்ற விஷயங்களை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் உங்களை அறியாமல் கடும் வார்த்தைகள் கடுமையாக பேச வைக்கும். முடிந்தவரை நீங்கள் கடுமையாக பேசுவதோ, எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுகிறது கூட சில நேரங்களில் தொந்தரவு ஏற்படுத்தும்.
சில நேரங்களில் தொந்தரவு ஏற்படுத்தும். அதனால் முடிந்தவரை ரொம்ப விமர்சனம் கடுமையாக செய்வதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் வந்து முடிஞ்சு போன விஷயங்கள் எல்லாம் பேச வைக்கும். அது பேசும்போது பேசினா தான் ஒரு மன திருப்தி ஆகிற மாதிரி இருக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி அது போய் ஒரு நண்பர்கிட்ட உட்காந்து பேசினா தான் மனசு ஏதோ திருப்தி அடைகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் அது வந்து உங்களுடைய டைம் வேஸ்ட் ஆகுது, காசு வேஸ்ட் ஆகுது, அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போய்ட்டு வருது. இதை சொன்னால் மைண்ட் ரிலீஃப் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆக்சுவலி வந்து நம்மளுடைய டெய்லி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் என்ன பேசுகிறோமோ அதுதான் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கோச்சாரத்தில் பாருங்கள், விரயத்தில் குரு, வெளியாட்கள்கிட்ட யார்கிட்ட இதை சொன்னாலும் அது வந்து அந்தளவுக்கு ஃபேவராக இருக்காது. உங்களுடைய பணம் தான் அதனால் வந்து விரயம் ஏற்படுத்தும். உங்களுடைய பலவீனம்லாம் மற்றவங்களுக்கு தெரிய தெரிய என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதை யூஸ் பண்ணிப்பாங்க. பலவீனத்தை மட்டும் யாரிடமும் சொல்லவே கூடாது. நம்மளை அறியாமல் அது வரும், வார்த்தையால் வந்துவிடும். அதை மற்றவர்கள் பயன்படுத்தி கொண்டு நம்மளை ரொம்ப துன்புறுத்தி விடுவார்கள். அதை வார்த்தையால் சொல்லி சொல்லி காமிச்சு மனசை காயப்படுத்தக்கூடிய தன்மை வெளியாட்களுக்கு அதிகமாகவே உண்டு. ஏன்னா வெளியாட்களை குறிக்கக்கூடிய கிரகமே குரு, சனி தான். சனின்றது அவமான கிரகம், குருன்றது பாதகாதிபதி கிரகம். ஸோ இது புதனுக்கு இது ஆப்போசிட் கிரகம். பொதுவாக புதன் குரு வந்து இருவருமே நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். எப்பவுமே ஆப்போசிட் ரியாக்ஷன் அதிகமாக இருக்கும். டாக்குமெண்ட் இஷ்யூஸ், கடன் வாங்கினா விரயமாகுது, இந்த சூழ்நிலை எல்லாமே புதன் குருவுடைய அமைப்பு தான். இப்போ புதன் ரெண்டில் இருக்கார், அடுத்தது முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறாரு. முயற்சியால் பெரிய அளவில் வெற்றி, மிக உயர்வான வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனைக்குள் செல்லக்கூடிய நிலை, இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட போகிறது. இதில் ரொம்ப முக்கியமாக அந்த புதன் கிரகம் உங்களுக்கு கேது நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம் ட்ராவல் பண்ணும்போது டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு, அந்த கம்பெனியில் நீங்கள் ஒரு பார்ட்னராக ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி அமையும். ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய டாப் லெவல், ஒரு பெரிய நம்பர்ஸ் ஏர்னிங் அப்படின்றது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்படும். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக மனசை தான் நீங்கள் பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இங்கே சுக்கிரன்ற கிரகம் எப்பயுமே வந்து ஆசைகள், எதிர்பார்ப்புகள் இது எல்லாமே பன்மடங்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஏக்கத்துக்குள்ளே போகுனா திரும்ப மீண்டு வர முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகளை வந்து வழிவகை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளணும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே பெரிய வளர்ச்சினை பார்த்து கூடுதலாக அதே இடத்துல பக்கத்தில் தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த ட்ரேடிங்கு ரொம்ப ரொம்ப ஹைலி ரிஸ்க்கான ஒரு தொழில் வாய்ப்புகளுக்குள்ளே உங்களை இழுத்துட்டு போவாங்க. அது உள்ளே போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. அதில் மாட்டிக்கிட்டிங்கன்னா மீண்டு வருவது என்பது ரொம்ப கஷ்டமாயிடும். ஒன்ஸ் அதில் போயிட்டால் மீள முடியாத ஒரு சூழ்ச்சிக்குள்ளே நீங்கள் சிக்கிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே ஏற்படும். எதிரிகளுடைய விஷயமே என்னென்னா, எதிரிகள் வந்து எப்பயுமே உங்களுக்கு எதிர்ப்புகளை எதிர்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடந்துடாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கட்டும்னு நினைங்க. அவங்கள பற்றி நீங்கள் வெளியே எங்கேயும் பேசாதீங்க. ஏன்னா ஆறாம் இடம் செவ்வாய் எதிரி கிரகம், அது இப்போ எங்கே இருக்குது? விரயத்தில் இருக்குது. எதிரிகளால் எதிரி வந்து உங்கள்கிட்ட மோதினாங்கன்னா அவங்க தான் அவுட்டு. ஆனால் அவங்கள பற்றி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பலம் சேர்ந்து விடும். பலம் சேர்ந்து விட்டால் உங்களுக்கு அது கடனை ஏற்படுத்த வைக்கிது, வயிற்று வலி பிரச்சனை ஏற்படுத்த வைக்கிது, எதிரிகளுடைய தொல்லைகள் ஏற்படுகிறது, அவங்களுடைய மிரட்டல், அந்த எதிர்மறை எண்ணங்கள், இது எல்லாமே உங்களை தாக்கம் கொடுத்துட்டே இருக்கும். நம்ம எந்த விஷயத்தை அதிகமாக நினைக்கிறோமோ அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு வரும். முடிந்தவரை நெகட்டிவான பீப்புளை நினைக்கவே நினைக்காதீங்க. மற்றவங்கள பற்றி நினைக்காதீங்க. இறைவனை நினைங்க, தெய்வங்களை நினைங்க. உங்கள் மனைவி, உங்கள் கணவர், உங்கள் பிள்ளைகள், அவங்கள பற்றி பாசிட்டிவாக நினைங்க. அவங்க உங்கள்கிட்ட கோவப்பட்டுகிட்டே இருந்தால் கூட அவங்க மாறிடுவாங்க, சாந்தமான நிலைக்கு அவங்க மாறிடுவாங்க. அது மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். இதை நீங்கள் புரிந்து கொண்டு இதற்கு ஏற்ப உங்களை நீங்களே மாற்றிக்கொள்வது நல்ல பலன், நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மிக உயர்வான ஒரு வாழ்க்கை, உயர்வான ஒரு நிலைக்கு நீங்கள் செல்வதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் கதவுகள் ஒவ்வொன்றாக திறக்கப்படும். அந்த கதவுக்குள் நீங்கள் செல்லும்போது நீங்கள் நினைத்த விஷயங்கள், நினைத்த காரியங்கள் ஒன்றொன்றாக நடக்க தொடங்கிவிடும். உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆறு சந்தோஷங்களில் வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், இடமாற்றங்கள், நினைத்த மாதிரியான திருமண வாழ்க்கை, நினைத்த மாதிரியான நல்ல நண்பர்கள், நல்ல புதிய உறவுகள், புதிய ஒரு இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, அந்த இடத்தில் உங்களுக்கு உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஏற்படும், கிடைக்கும். அது உங்களுடைய நிலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வைக்கும், அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்ல வைக்கும். இவை அனைத்தும் உங்களுக்கு அதிதீவிரமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை, மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி, ரொம்ப சந்தோஷம், நல்ல நல்ல மாற்றங்கள், இப்படி எல்லாமே ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இது எல்லாம் உங்களுக்கான வெற்றிக்குரிய பாதைகள். நல்ல மனிதர்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக விலகி வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் முழுமையாக விலகி வந்துடுவீங்க. திரும்பியும் கடன் வாங்க வைக்க வாங்கிடாதீங்க. போதும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்துருங்க. அதுலேருந்து மீண்டு வந்துடுங்க. அதேமாரி புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், புதிய வாய்ப்புகள் எது இருந்தாலும் அந்த விஷயத்தில் சந்தேகத்தோட, வெறுப்புணர்வோட ஒரு அதை அணுகாதீங்க. அது நல்ல விஷயந்தான், அது நல்லது தான் நடக்கும், அதனால் நன்மை தான் ஏற்பட போகுதுன்னு ஒன்று அந்த பாசிட்டிவான ஃபீல்குள்ளே நீங்கள் அதை அதை மேனேஜ் பண்ணுங்கள். அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். மகிழ்ச்சிகரமான விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நல்ல நல்ல பலன்களை மிக விரைவில் நீங்கள் பார்ப்பீர்கள். ரொம்ப முக்கியமாக குலதெய்வம் கோயிலுக்கு அமாவாசை பௌர்ணமியில் போங்க. போக முடியலன்னா வீட்டு வாசலில் மாலையில் ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. யார் வேணாலும் ஏற்றலாம். ஏற்றிட்டு வாசப்படி வணங்கிட்டு வீட்டு உள்ளே போய் முன்னோர்கள் நினச்சிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி, ஏற்றம் அப்படின்ற விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இனி எல்லாமே உங்களுக்கான காலகட்டமாக.